மாரின்றது அவர் கரியர்ல, அப்பா கரியர்ல ரொம்ப முக்கியமான படம்.
ஒரு பெஞ்ச் மார்க்கான மூவி அது.
ஆமா, அதே மாதிரி அஜித் சார் கூட விஸ்வாசமா இருக்கட்டும், 10 வருஷத்துக்கு முன்னாடி எப்படி இருந்த பங்காளி அப்படின்னு அப்பா சொல்ற டயலாக் வந்து இப்போ வரைக்குமே டெம்ப்ளேட் அது.
நான் பிரெக்னெண்டா இருக்கும்போது விஸ்வாசம் ரீ ரிலீஸ் பார்த்தேன் நான்.
அப்பா அதெல்லாம் இன்னும் ஒரு பயங்கர சூப்பர்ப்பா.
மெமரிஸா இருந்துச்சு.
ஏன்னா உண்மையிலே சினிமா அப்படின்ற ஒரு விஷயம் வந்து உண்மையிலேயே உங்க ஃபேமிலி தான் ஒரு சினிமா குடும்பம், ப்ராப்பர் சினிமா குடும்பம்.
<laughs> கண்ணு நாங்களும் எடுத்துப்போம்.
ஏன்னா அதுதான் உண்மையிலே டச் அவுட்.
<laughs>
என்னன்னா சினிமா குடும்பம்ன்றதுக்கு ஏன் அப்படின்னா சினிமாவை கொண்டாடுற குடும்பம். எவ்வளவோ Cinema குடும்பங்கள் இருக்கு நம்ம கோலிவுட்ல வந்து பார்க்கும்போது.
True.
ஆனா அவங்க வந்து அவங்க படங்கள் வந்தா ஓகே செலிப்ரேட் பண்றதா இருக்கட்டும், இல்ல அவங்க இது ஓகே. பட் இது வந்து கோலிவுட்ல எந்த நல்ல படங்கள் வந்தாலுமே அதை செலிப்ரேட் பண்ற குடும்பம்ன்றது நான் உங்க குடும்பத்தை தான் பாக்குறேன்.
Thank you, thank you Anna, thank you.
அதே மாதிரி இருங்க, இப்படியே இருங்க, சந்தோஷமா இருங்க, ஹாப்பியா இருங்க.
True, thank you.
அதாவது எப்போதுமே வந்துட்டு சொல்ற மாதிரி அதை நம்ம இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாமே பாசிங் கிளவுட்ஸ் தான், ஹாப்பினஸ் தான் வானம் அப்படின்றது வந்து உண்மையான ஒரு இது.
<laughs> True, true, true.
ஸோ இது மாதிரி நிறைய என்னென்ன கமெண்ட்ஸ் வந்தாலுமே அது எல்லாமே நீங்கி இப்போ ஒரு அற்புதமான ஒரு நட்சத்திரம் நம்மளுடைய வீட்டுக்கு வந்திருக்காங்க.
<laughs> ஆமா.
ஸோ அதுதான் ஒரு ரொம்ப ஹாப்பி.